வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக லலிதா சுரேஷ். தலைப்புச் செய்திகள். ஆறாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் ஓய்ந்தது. நாளை மறுநாள் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் தீவிரம். வங்கக்கடலில் உருவாகிறது புதிய புயல் ரீமல். 11 மாவட்டங்களில் நாளை கனமழை எச்சரிக்கை. என் உயிர் உள்ளவரை SC STக்கான இடஒதுக்கீட்டை யாராலும் நீக்க முடியாது. பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான நரேந்திர மோடி உறுதி. இண்டி கூட்டணி வெற்றி பெற்றால் பிரதமர் யார் என கூற முடியுமா? காங்கிரசுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சவால். ஏழைகளுக்கு அதிகாரம் அளிக்கும் என்பதாலேயே அரசியலமைப்பு சட்டத்தை பாஜக அழிக்க நினைக்கிறது. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. மாவட்ட தேர்தல் அலுவலர்களுடன் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு ஆலோசனை. வாக்கு எண்ணிக்கை முன்னேற்பாடுகள் குறித்து கேட்டறிந்தார். வேளாண் துறையில் நாட்டிலேயே தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிக்கை. பிரதமர் நரேந்திர மோடி குறித்து தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தல். கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் யானை தாக்கி காவலாளி பலி, இருவர் படுகாயம். மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி. இந்தியாவின் PV சிந்து, அஷ்மிதா காலிறுதிக்கு முன்னேற்றம்.
விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் 6ஆம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் 58 தொகுதிகளில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் முடிவுக்கு வந்தது. இந்தியாவில் 7 கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வருகிறது. 5 கட்ட தேர்தல்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் 7 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள 58 தொகுதிகளுக்கு நாளை மறுநாள் 6ஆம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதில் பீகாரின் 8 தொகுதிகள், ஹரியானாவின் 10 தொகுதிகள், ஜம்மு காஷ்மீரின் 1 தொகுதி, ஜார்க்கண்டின் 4 தொகுதிகள், தில்லியின் 7 தொகுதிகள், ஒடிஷாவின் 6 தொகுதிகள், உத்தரப்பிரதேசத்தின் 14 தொகுதிகள், மேற்கு வங்கத்தின் 8 தொகுதிகள் ஆகியவற்றிற்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. 889 வேட்பாளர்கள் 6ஆம் கட்ட மக்களவைத் தேர்தலில் களம் காண்கின்றனர். கிழக்கு மத்திய வங்கக்கடலில் 25ஆம் தேதி காலை உருவாகவுள்ள புயலுக்கு ரீமல் என பெயரிடப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை இன்று காலை மேற்கு மத்திய வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்ததாக கூறப்பட்டுள்ளது. இது தொடர்ந்து வடகிழக்கு வங்கக்கடலை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் 24ஆம் தேதி காலை மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் பின்னர் இது வடகிழக்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து கிழக்கு மத்திய வங்கக்கடலில் 25ஆம் தேதி காலை புயலாக மாறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது மேலும் வடக்கு வங்கக்கடலை நோக்கி நகர்ந்து பங்களாதேஷ் அருகே மே 26ஆம் தேதி மாலை தீவிர புயலாக மாறும் என்றும் வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் ஈரோடு, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டியுள்ள தென் தமிழக கடலோர பகுதிகளில் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நீலகிரி மாவட்டத்தில் நேற்று முதல் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக உதகை எட்டின்ஸ் சாலையில் மரம் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் கோவை மேட்டுப்பாளையம் செல்லும் அனைத்து வாகனங்களும் திருப்பிவிடப்பட்டன. தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து மரத்தை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். இதேபோல் ஓபர்ட் சாலையில் ராட்சத மரம் விழுந்ததில் மின்கம்பம் சேதமடைந்தது. அதனை மாநில பேரிடர் மீட்புப் படையினர் அகற்றினர். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் பவானிசாகர் அணையில் நீர்வரத்து 7762 கன அடியாக அதிகரித்துள்ளது. கோவை மாவட்டம் பில்லூர் அணையிலிருந்து நேற்று மாலை முதல் பவானி ஆற்றில் 3000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் பாசன பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
என் உயிர் உள்ளவரை SC STக்கான இடஒதுக்கீட்டை யாராலும் நீக்க முடியாது என்று பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநிலம் பிவானியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் மேற்கு வங்கத்தில் சட்ட விரோதமாக குடியேறிய இஸ்லாமியர்களுக்கு இதர பிற்படுத்தப்பட்டோர் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். இந்த சான்றிதழை அம்மாநில உயர்நீதிமன்றம் செல்லாது என்று அளித்துள்ள தீர்ப்பை மேற்கு வங்க முதலமைச்சர் வாக்கு வங்கிக்காக எதிர்ப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். ஒடுக்கப்பட்டோரின் உரிமைகளை காப்பவராக தான் இருப்பேன் என்றும் பிரதமர் தெரிவித்தார். முன்னதாக ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு பிரதமர் அளித்துள்ள சிறப்பு பேட்டியில் பாஜக ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட நிதி சீர்திருத்த நடவடிக்கைகளை பட்டியலிட்டார். நிதித்துறை சீர்திருத்த நடவடிக்கைகளால் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி குறிப்பிடத்தக்க வகையில் முன்னேற்றம் கண்டுள்ளதாக அவர் கூறினார். வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு அதிகபட்ச வளர்ச்சி அவசியம் என்பதை உணர்ந்து நிதித்துறை சீர்திருத்தங்களை மேற்கொண்டதாகவும் கூறியுள்ளார். இதன் காரணமாக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பதவியேற்ற போது 25,000 புள்ளிகளாக இருந்த சென்செக்ஸ் 75,000 புள்ளிகளாக உயர்ந்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இண்டி கூட்டணி வெற்றி பெற்றால் பிரதமர் யார் என கூற முடியுமா என்று காங்கிரசுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சவால் விடுத்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் சித்தார்த் நகரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் எதிர்க்கட்சிகள் இணைந்து ஆணவம் பிடித்த கூட்டணியை உருவாக்கியுள்ளதாக கூறினார். இண்டி கூட்டணி பெரும்பான்மை பெற்றால் யார் பிரதமர் என்று வினவிய அவர் சரத்பவாரா, லாலு பிரசாத் யாதவா, உத்தவ் தாக்கரேவா அல்லது ராகுல் காந்தி தான் பிரதமராக வர முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். இந்தியா என்பது மளிகை கடை அல்ல என்றும் 140 கோடி மக்கள் வாழும் நாடு என்பதால் பிரதமர் பதவியை கூறு போட்டு பிரிக்க முடியாது என்று அவர் தெரிவித்தார். இண்டி கூட்டணி SC, ST இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை அளிப்பதாக அமித்ஷா குற்றம் சாட்டினார். 80 கோடி மக்களுக்கு உணவுப் பொருட்களையும் 30 கோடி மக்களுக்கு 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தையும் பாஜக அரசு வழங்கியுள்ளதாகவும் அமித்ஷா தெரிவித்தார். ஏழைகளுக்கு அதிகாரமளிக்கும் என்பதாலேயே அரசியலமைப்பு சட்டத்தை பாஜக அழிக்க நினைப்பதாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். தில்லியின் மங்கள்புரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர் அரசியலமைப்பை முடக்கினால் ஏழைகளுக்கான குரலும் ஒடுக்கப்படும் என்றார். பிரதமர் மோடி தொழிலதிபர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டிய அவர் மக்களை பொருளாதார நிலையில் உயர்த்த இண்டி கூட்டணி பாடுபடும் என்று கூறினார். பாஜக RSS தலைவர்கள் இடஒதுக்கீட்டை ரத்து செய்வது குறித்து பேசி வருகின்றனர் என்றும், ஆனால் காங்கிரஸ் இடஒதுக்கீட்டை பாதுகாக்கும் என்று தனது தேர்தல் அறிக்கையில் தெரிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ஒப்பந்த தொழில்களை ஒழித்து அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் நிரந்தர வேலைவாய்ப்பு இளைஞர்களுக்கு வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மக்களவை, மாநிலங்களவை, சட்டப்பேரவைகளில் இடஒதுக்கீட்டை உடனடியாக வழங்குவோம் என்றும் அவர் கூறினார். மத்திய அரசு வேலைகளில் மகளிருக்கு 50% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்றும் ராகுல் காந்தி தெரிவித்தார். பாஜக மீது மக்கள் கோபமாக உள்ளனர் என்று சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஜானுப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பணவீக்கம் மற்றும் வேலைவாய்ப்பின்மை நாட்டில் அதிகரித்துள்ளதாக கூறினார். இந்த தேர்தல் இந்து இஸ்லாமியர் அல்லது இந்தியா பாகிஸ்தானுக்கோ அல்ல என்றும் அரசியலமைப்பை பாதுகாப்பதற்கானது என்றும் அவர் குறிப்பிட்டார். பாஜக கூட்டணியால் 400 இடங்களில் வெல்ல முடியாது என்று அவர் கூறினார். சிறுபான்மையினர் நன்கு படித்தால் பொது பிரிவில் உள்ள 40% இடஒதுக்கீட்டின் மூலம் அதிக வேலைகளை பெற முடியும் என்றும் அகிலேஷ் யாதவ் தெரிவித்தார். சென்னையில் தங்கம் விலை இன்று ஒரே நாளில் 880 ரூபாய் குறைந்துள்ளது. சர்வதேச சந்தையில் நிலவும் நிச்சயமற்ற தன்மை காரணமாக தங்கத்தின் விலையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகிறது. அந்த வகையில் இன்று சென்னையில் தங்கம் விலை சவரனுக்கு 880 ரூபாய் குறைந்து 54,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கம் 6,750 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளியின் விலை 3 ரூபாய் 30 காசுகள் குறைந்து 97 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 97,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பாலியல் புகார் வழக்கில் சிக்கியுள்ள பிரஜ்வல் ரேவண்ணா உடனடியாக இந்தியா திரும்ப வேண்டும் என முன்னாள் பிரதமர் தேவேகவுடா வலியுறுத்தல் உள்ளிட்ட சில முக்கிய தேசிய செய்திகளை தற்போது பார்க்கலாம். பாலியல் புகார் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள மதச்சார்பற்ற ஜனதாதள MP Prajwal Revanna உடனடியாக இந்தியா திரும்பி சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள வேண்டும் என அக்கட்சியின் நிறுவனரும் முன்னாள் பிரதமருமான தேவேகவுடா வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ரேவண்ணா மீதான புகார்களின் உண்மைத்தன்மை குறித்து தமக்கு தெரியாது என தெரிவித்துள்ள அவர், இந்த வழக்கில் நீதி நிலைநாட்டப்படும் என கூறியுள்ளார். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைதாகியுள்ள முன்னாள் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியாவின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்துள்ள டெல்லி மாநில உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை பாஜக மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான ஸ்மிருதி இரானி வரவேற்றுள்ளார். இந்த வழக்கு தொடர்பாக நீதிமன்றம் தெரிவித்துள்ள கருத்துக்கள் மூலம் ஆம் ஆத்மி தலைவர்களின் கொள்கை நடவடிக்கை உறுதிப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
மக்களவைக்கு 5ஆம் கட்டமாக நடந்த தேர்தலில் 62.2% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் 78.45% பீகாரில் 56.76% வாக்குகளும் பதிவாகி இருப்பதாக தெரிவித்துள்ளது. இந்திய பொருளாதாரம் கடந்த 18 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு இந்த மாதத்தில் உயர்ந்துள்ளதாக தனியார் அமைப்பின் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு தனியார் துறையின் ஏற்றுமதி 3வது இடம் பிடித்துள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் துறையில் 2006ஆம் ஆண்டுக்கு பிறகு வேலை வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேலை வாய்ப்பின்மை, பணவீக்கம் போன்றவை பெரும் பிரச்சனையாக உருவெடுத்திருப்பதால் மத்தியில் ஆட்சி மாற்றத்தை மக்கள் விரும்புவதாக காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். ஹரியானா மாநிலம் சிர்சாவில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், ஹரியானாவில் பாஜகவிற்கு எதிரான அலை வீசி வருவதாக கூறினார். மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்புவதாகவும் பிரியங்கா காந்தி குறிப்பிட்டார். தேர்தலில் தங்களது சொந்த பிரச்சனையை முன்னிறுத்தியே மக்கள் வாக்களிப்பார்கள் என்று தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். தனியார் செய்தித்தாளுக்கு பேட்டியளித்த அவர், பொதுமக்களின் பிரச்சனைகளை மறைத்து பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். மத்திய விசாரணை அமைப்புகளை பாஜக அரசு எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு எதிராக பயன்படுத்துவதாக அவர் கூறினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வெல்லப்போவது யார்? மக்கள் தீர்ப்பு 2024. சரியான தகவல்கள், துல்லியமான முடிவுகள். நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை விவரங்கள் உடனுக்குடன் உங்கள் DD Tamil June 4ஆம் தேதி காலை 7 மணி முதல் இரவு 11 மணி வரை தொடர் நேரலை.
மாவட்ட தேர்தல் அலுவலர்களுடன் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ இன்று ஆலோசனை நடத்தினார். காணொலி காட்சி மூலம் நடைபெற்ற இந்த ஆலோசனையில் அடுத்த மாதம் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள வாக்கு எண்ணிக்கை முன்னேற்பாடுகள் குறித்து அவர் கேட்டறிந்தார். வாக்கு எண்ணிக்கை மையங்களில் வாக்கு எண்ணிக்கைக்கு தேவையான கணினி, இணையதள வசதிகள், வேட்பாளர் முகவர்களுக்கான அறைகள், அறிவிப்பு பலகைகள் ஆகியவற்றின் தயார்நிலை குறித்து அவர் கேட்டறிந்தார். வாக்கு எண்ணிக்கையில் ஈடுபடும் தேர்தல் அதிகாரிகள், வேட்பாளர்கள், முகவர்கள் உள்ளிட்ட இந்திய தேர்தல் ஆணையத்தால் அனுமதிக்கப்பட்ட நபர்கள் மட்டுமே வாக்கு எண்ணும் அறைக்குள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். வாக்கு எண்ணும் மையங்களின் CCTV மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் அவர் கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது கூடுதல் தலைமை தேர்தல் அதிகாரி சங்கர்லால் குமாவத், இணை தேர்தல் அதிகாரி ஸ்ரீகாந்த் ஆகியோர் உடனிருந்தனர்.
நாட்டிலேயே வேளாண் துறையில் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு மேற்கொண்ட பல்வேறு முன்னணி திட்டங்களால் வேளாண்மை துறை உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்று அண்டை மாநிலங்களுக்கும் உணவுப் பொருட்களை வழங்கி தமிழ்நாடு இந்தியாவிலேயே முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் 4366 கோடி ரூபாய் பயிர் காப்பீட்டு இழப்பீட்டுத் தொகையும் 651 கோடி ரூபாயில் கரும்பு விவசாயிகளுக்கு சிறப்பு ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். 614 கோடி ரூபாயில் கலைஞர் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதோடு 270 கோடி ரூபாயில் விவசாய இயந்திரங்கள் வாங்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். முதல் முறையாக ஆதி திராவிட விவசாயிகளுக்கு 56 கோடி ரூபாயில் 100% மானியமும் 137 கோடி ரூபாயில் குறுவை சாகுபடி தொகுப்பு திட்டமும் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி குறித்து தவறான தகவல்களை மக்களிடம் பரப்ப வேண்டாம் என முதலமைச்சருக்கு மத்திய இணையமைச்சர் எல். முருகன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களுக்கு அவர் பேட்டியளித்தார். அப்போது ஒடிஷா மாநிலத்தை நிர்வகிக்கக்கூடிய அதிகாரியை மையமாக வைத்து பிரதமர் நரேந்திர மோடி பேசியதை திரித்து தமிழக மக்கள் மத்தியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தவறான தகவல்களை பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார். கடந்த 10 ஆண்டுகளில் தமிழகத்தின் வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்காக நிதி ஒதுக்கிய பிரதமர் நரேந்திர மோடி குறித்து தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என்றும் அவர் வலியுறுத்தினார். தோல்வி பயம் காரணமாகவே முதலமைச்சர் தவறான தகவல்களை பரப்புவதாகவும் எல். முருகன் விமர்சித்தார்.
ஒரிசாவில் இருக்கிற அந்த அதிகாரியை மையமாக வச்சுதான் அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது ஸ்டாலின் அவர்கள் தவறான ஒரு தகவலை தமிழ்நாட்டில் திரிச்சு சொல்லி கொண்டிருக்கிறார். தமிழகத்திற்கு கடந்த 10 ஆண்டுகள்ல 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்காக, தமிழகத்தின் வளர்ச்சிக்காக, தமிழகத்தின் மேம்பாட்டிற்காக நிதி ஒதுக்கிறது நம்முடைய பிரதமர் அவர்கள். அதனால ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் தவறான தகவலை மக்கள் மத்தியில் திணிக்க வேண்டாம். இது இண்டி கூட்டணி தோல்வி பயத்தில் இந்த உளவிற்கு கொண்டிருக்க கூடாது.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
கூகுள் நிறுவனத்தின் பிக்சல் தொழிற்சாலை தமிழகத்தில் அமைய உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது குறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்தி அறிக்கையில் மாநில தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அமெரிக்கா சென்றுள்ளதாகவும் அங்குள்ள கூகுள் நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்திற்கு பாக்ஸ்கான் நிறுவன அதிகாரிகளுடன் தமிழகத்தில் தொழில் தொடங்குவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பேச்சுவார்த்தையின் பயனாக கூகுள் நிறுவனம் பிக்சல் செல்போன் தயாரிப்பு தொழிற்சாலையை சென்னைக்கு அருகில் அமைக்க முன்வந்ததாக கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை கூகுள் நிறுவன அதிகாரிகள் விரைவில் சந்திக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு தொழிலாளர் கல்வி நிலையத்தில் பட்ட படிப்புகளில் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் இம்மாதம் 30ஆம் தேதி என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து வெளியிடப்பட்ட செய்தியில் தொழிலாளர் மேலாண்மை பட்டப்படிப்பு உள்ளிட்ட படிப்புகளுக்கு காலக்கெடு இம்மாதம் 30ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை அஞ்சல் மூலம் அம்பத்தூரில் உள்ள தொழிலாளர் கல்வி நிலையத்திற்கு அனுப்பி வைக்கலாம் என்றும் மதிப்பெண் மற்றும் அரசு விதிமுறைகளின்படி மாணவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் 150வது ஆண்டு மற்றும் 64வது பழ கண்காட்சி நாளை தொடங்கி 26ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதையொட்டி சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பூங்காவை தயார் செய்யும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. குழந்தைகளை கவரும் வகையில் பழங்களால் செய்யப்பட்ட அழகிய உருவ பொம்மைகளை தயார் செய்து காட்சிப்படுத்தும் வேலைகளில் பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். தற்போது அழகிய மலர்கள் பூத்து குலுங்குவதை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து செல்கின்றனர். கோவை மேட்டுப்பாளையம் வனப்பகுதியில் கோடைக்கால யானைகள் கணக்கெடுக்கும் பணி இன்று தொடங்கியுள்ளது. தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெறும் இந்த பணியில் 50க்கும் மேற்பட்ட வனத்துறை ஊழியர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டுள்ளனர். சிறுமுகை, காரமடை உள்ளிட்ட வனச்சரகங்களில் 3 பிரிவுகளாக சென்று கணக்கெடுக்கும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். முதல் நாளான இன்று 15 கிலோமீட்டர் தொலைவிற்கு நடந்து சென்று யானைகளை கணக்கெடுக்கும் பணி நடைபெற்றது. யானைகளின் இனப்பெருக்க நகர்வுகளை கண்காணிக்கவும் தரவுகளை தயார் செய்யவும் இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படுவதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். விரைவு ரயில்கள் சில நிறுத்தங்களில் சோதனை முயற்சியாக நின்று செல்லும் சேவை அடுத்த அறிவிப்பு வெளியாகும் வரை தொடரும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் காச்சிகுடா மங்களூரு சென்ட்ரல் விரைவு வண்டி நீலேஸ்வர் நிலையத்தில் கடந்த மார்ச் 8ஆம் தேதி முதல் நின்று செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் KSR Bengaluru Coimbatore Uday விரைவு வண்டி கடந்த மார்ச் மாதம் 10ஆம் தேதி முதல் திருப்பத்தூர் நிலையத்தில் நின்று செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூர் கொல்லம் ரயில் தென்மலை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் 33 விரைவு ரயில்களுக்கான தற்காலிக நிறுத்தங்கள் தொடரும் என்றும் தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
காட்டு யானை தாக்கியதில் கோவை பாரதியார் பல்கலைக்கழக காவலாளி ஒருவர் உயிரிழந்தார். கோவை வடவள்ளியை அடுத்த மருதமலை சாலையில் அமைந்துள்ள பாரதியார் பல்கலைக்கழகத்தில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பயின்று வருகின்றனர். பேராசிரியர்கள், ஊழியர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம் என்பதால் அவ்வப்போது வனவிலங்குகள் பல்கலைக்கழகத்தில் நுழைந்து தொல்லை கொடுத்து வருகின்றன. இந்நிலையில் இன்று அதிகாலை கல்லூரி வளாகத்திற்குள் நுழைய முயன்ற யானையை பல்கலைக்கழக காவலாளிகள் 3 பேர் விரட்ட முயன்றனர். அப்போது யானை தாக்கியதில் அவர்கள் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து வந்த வனத்துறை மற்றும் காவல்துறையினர் அவர்களை மீட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் ஐயப்பன் என்ற காவலாளி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். யானையை காட்டுக்குள் அனுப்பும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். நாட்டின் பொருளாதாரத்தில் ஊடகத்துறை சுமார் 3 லட்சம் கோடி ரூபாய் பங்களிப்பு செய்வதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை செயலாளர் சஞ்சய் ஜாஜு தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், ஊடகத்துறையில் தயாரிப்புத்துறை மட்டுமின்றி பெருமளவில் வேலை வாய்ப்புகள் உள்ளதாக கூறினார். தேசிய ஆற்றல்சார் மையம் மூலமாக மாணவர்களுக்கு அனிமேஷன் மற்றும் விஷுவல் எஃபெக்ட்ஸ் போன்ற பிரிவுகளில் திறன் பயிற்சி அளிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த துறைக்கு தேவையான பல்வேறு வேலைவாய்ப்புகள் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
Media and the entertainment segment for our country itself is more than 3 lakh crores a year industry. It has huge employment potential and it has a huge economic multiplier for our nation. There are a large number of jobs, not just on the production side, post-production side, as well as the visual effects side. And we are going to be shortly starting a national center of excellence for animation, visual effects, gaming segment. The Center of Excellence is going to provide broad leadership and a broad framework for such courses to get aligned towards the requirements that are coming in from the industry.
முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்ட கேரள அரசு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வதை கைவிட வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஒரே வீட்டில் இரண்டிற்கும் மேல் மின் இணைப்பு இருந்தால் அதனை ஒரே மின் இணைப்பாக மாற்றும் தமிழக மின்சார வாரியத்தின் நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது என கூறினார். திமுக அளித்த வாக்குறுதிகளில் 10% கூட நிறைவேற்றவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாட்டில் மின் கட்டணத்தை மீண்டும் உயர்த்தக்கூடாது. தமிழ்நாட்டில் ஒரே வளாகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருந்து அவை அனைத்துக்கும் ஒருவர் பெயரில் தனித்தனி மின் இணைப்புகள் இருந்தால் அவற்றை ஒரே இணைப்பாக மாற்றும் பணியில் மின்சார வாரியம் ஈடுபட்டிருக்கிறது. இதனால் ஒரு இணைப்பு தவிர மற்ற இணைப்புகளுக்கு 100 யூனிட் இலவச மின்சாரம் நிறுத்தப்படும். மின்சார கட்டணமும் கடுமையாக உயரும். மின்சார வாரியத்தின் இந்த நடவடிக்கை கடுமையாக கண்டிக்கத்தக்கது.
இலங்கையில் புத்த பூர்ணிமா கொண்டாட்டங்கள், பிரான்ஸ் வன்முறை உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை உலக செய்திகளாக தற்போது காணலாம். பிரிட்டனில் வரும் ஜூலை 4ஆம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறும் என்று அந்நாட்டு பிரதமர் ரிஷி சுனக் அறிவித்துள்ளார். இதையடுத்து பிரிட்டன் நாடாளுமன்றம் வரும் 24ஆம் தேதி கலைக்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம்தான் பிரிட்டன் நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடத்தப்பட வேண்டும். எனினும் பிரதமர் ரிஷி சுனக் முன்கூட்டியே தேர்தல் நடைபெறும் என அறிவித்துள்ளார். இலங்கையின் கொழும்பு நகரில் 4 நாள் புத்த பூர்ணிமா விழா கொண்டாட்டங்கள் இன்று தொடங்கியுள்ளன. விழாவுக்காக பிரம்மாண்ட வெசாக் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் வகையில் தியான நிகழ்வுகள், மலர் அணிவகுப்பு போன்ற நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. இன்று தொடங்கி வரும் 25ஆம் தேதி வரை இலங்கை இராணுவத்தின் இசைக்குழு நடத்தும் ஆன்மீக இசை நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. பங்களாதேஷ் நாட்டிலும் புத்த பூர்ணிமா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. டாக்காவில் உள்ள சர்வதேச புத்த மையத்தில் பங்களாதேஷ் புத்த கூட்டமைப்பின் சார்பில் கருத்தரங்கும் வழிபாடுகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. புத்த மதத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் சர்வதேச புத்த மையத்தில் விளக்குகளை ஏற்றி வழிபட்டனர். டாக்காவில் உள்ள தேசிய மியூசியத்தின் முன்பிருந்து அமைதி ஊர்வலமும் நடைபெற்றது. சவுதி அரேபிய மன்னர் சல்மான் பின் அப்துல் அசீஸ் விரைவில் குணம் பெற வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், சவுதி அரேபிய மன்னர் சல்மான் பின் அப்துல் அசீஸ் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டதை அறிந்து கவலை அடைந்ததாக கூறியுள்ளார். சவுதி அரேபிய மன்னர் நுரையீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
பிரான்சின் நியூ கெலடோனியா பகுதியில் ஏற்பட்டுள்ள வன்முறையால் நிலைமை சீரடையும் வரை போலீஸ் பாதுகாப்பு தொடரும் என அந்நாட்டு அதிபர் இமானுவேல் மேக்ரான் கூறியுள்ளார். அங்கு தேர்தல் சீர்திருத்தம் வேண்டி மக்கள் நடத்திய போராட்டத்தில் வன்முறை வெடித்து 6 பேர் கொல்லப்பட்டனர். அங்குள்ள கடைகளும் சூறையாடப்பட்டன. இந்த பகுதிகளை பிரான்ஸ் அதிபர் இன்று நேரில் சென்று பார்வையிட்டார். மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் PV சிந்து, அஷ்மிதா ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். மலேசியாவின் கோலாலம்பூரில் இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு ஆட்டத்தில் PV சிந்து தரவரிசை பட்டியலில் 34வது இடத்தில் உள்ள தென்கொரிய நாட்டு வீராங்கனை சிம்பியூ ஜின்னுடன் மோதினார். சுமார் 59 நிமிடங்கள் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் PV சிந்து 21-13, 12-21, 21-14 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று காலிறுதி சுற்றுக்கு முன்னேறினார். மற்றொரு வீராங்கனை அஷ்மிதா அமெரிக்காவின் பெய்வென் சாங்கை எதிர்கொண்டார். இதில் 21-19, 16-21, 21-12 என்ற செட் கணக்கில் அஷ்மிதா வெற்றி பெற்று காலிறுதிக்கு தகுதி பெற்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.